அனைவரையும் இந்த அற்புதமான வேளையிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல விஷயங்களை தொடர்ந்து நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல விஷயங்களை பேசுவதற்கு ஆண்டவன் நமக்கு அனுமதி கொடுக்கிறது தான் இதில் பெரிய சந்தோஷம். அப்படிப்பட்ட ஆண்டவன் என்னைக்கும் நம்மளை நல்லா வச்சுக்கணும். நிச்சயமாக என் உறவுகளையும் என் சொந்தங்களையும் என் நண்பர்களையும் நிச்சயமாக என் சகோதர சகோதரிகளான உங்கள் அத்துணை பேரையும் ஆண்டவன் நல்ல விதமாக வைத்து கொள்வார். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நாம் பார்ப்போம். நம்பிக்கையோடு ஒவ்வொரு வாரத்தையும் பார்ப்போம். நிச்சயமாக நம் நம்பிக்கை நம் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி தரும். அந்த நம்பிக்கையோடு இந்த வார rasi palan நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வரை, புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி வரை. வார rasi palan போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நமக்கு மன தைரியம் வேணும். இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை ரொம்ப கவனிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நமக்கு மன தைரியத்தை கொடுக்கிறார் அப்படின்னா கடவுள் மீது உண்மையான நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி அடையும். நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும், நமக்கு ஒரு வீரம் வேணும், தீரம் வேணும், புத்திசாலித்தனம் அதிகமாக வேணும் அப்படின்னா ஹனுமான் வழிபாடு அதிகமாக செய்யுங்க. சனிக்கிழமையில் ஹனுமாரை கண்டிப்பாக வழிபாடு செய்வதை எல்லோரும் உறுதியாக மேற்கொள்ளுங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையிலையும் பெருமாள் கோவிலுக்கு போங்க, நாராயண வழிபாடு பண்ணுங்க. அந்த பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய ஹனுமாரை வழிபாடு பண்ணும்போது இன்னும் சிறப்பு உண்டாகும். காரணம், சுவாமியை போய் பார்த்துட்டு திருப்பி ஹனுமானை பார்க்கும்போது ஹனுமானுக்கு ரொம்ப சந்தோஷம். ராம பக்தனுக்கு தான் ஹனுமான் நிறைய நன்மைகளை செய்வார்னு சொல்லுவார். ஆஞ்சநேய பக்தன்னு பேர் கிடையாது, ராம பக்தன் அப்படின்னு பேர். ராமாவை சொன்னால் ஹனுமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ராம மந்திரம், நாராயண மந்திரம் நிறைய சொல்லுங்க, ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடக்காமல் இருக்குது, நான் புத்திசாலித்தனம் இல்லாமல் கொஞ்சம் எங்கேயோ ஒரு இடத்துல ஏமாந்து போயிடுறேன், என்னை சில பேர் என்னை ஏமாத்திடுறா அப்படிலாம் சொல்கிறவாளும், தைரியமே இருக்க மாட்டேங்கிறது, எனக்கு ரொம்ப தைரியம் ரொம்ப குறைவாக இருக்குது, பயப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவாளும், அதே மாதிரி ஏதாவது ஒரு நல்ல நிலைமைக்கு நான் வரணும், என்னுடைய உண்மையை மற்றவங்க புரிஞ்சுக்கணும், என்னுடைய பாஸ் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், எனக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், சிறு அளவில் ஏதாவது நான் ஒரு உதவி செய்து ஒரு பெரிய இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவாளும் கண்டிப்பாக ஹனுமாரை வழிபாடு பண்ணுங்க. இந்த ஹனுமாரை வழிபாடு பண்ணும்போது வெத்தலைன்னு சொல்லுவா. வெத்தலை வாங்கி வெத்தலையில் மாலை கட்டி ஹனுமானுக்கு போட்டு வெண்ணெய் சாத்தி துளசி மாலை போட்டு செந்தூரம் இட்டு ஹனுமானை தரிசிக்கும் போது நிச்சயமாக ஹனுமான் உங்கள் மன தைரியத்தை கொடுத்து இதுவரைக்கும் உங்களுக்கு என்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி தொந்தரவுகள் யார் மூலமாகவும் வராமல் உங்களை காப்பாற்றுவார். நம்புங்க, ஹனுமாரை வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் அதை உறுதி பூண்டுங்க. நான் ஹனுமாரை வழிபாடு பண்ணுறேன், எனக்கு நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு உறுதி எடுத்துக்கொண்டு இந்த வார rasi palan நிகழ்ச்சிக்குள்ளே போகிறோம். இந்த செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 5ஆம் தேதி வரை, புரட்டாசி 13 முதல் புரட்டாசி 19ஆம் தேதி வரை. முதல்ல சந்திராஷ்டமம் இந்த வாரத்துடைய முக்கிய நிகழ்வுகள். அதற்கு பிறகு வார rasi palan ஒவ்வொரு ராசிக்கும் சொல்றேன். செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அக்டோபர் 1 புரட்டாசி 15 புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அக்டோபர் 2ஆம் தேதி புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய நாளில் யாரையும் நம்ப வேண்டாம். உங்கள் மனசில் பிடிச்சதை செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற சிவாலயம், நாராயண ஆலயத்தில் உங்கள் நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தீபம் போடுங்க. ஆக இந்த நட்சத்திரக்காரர்கள் நெய் தீபம் போடுறதுனால, சுவாமியை நம்புறதுனால, சந்திராஷ்டமத்தினால பெரிய அளவில் சிரமங்கள் வராது. நம்பிக்கையோடு இந்த வாரத்தை நாம் பார்ப்போம், நல்லது நடக்கும். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான திருநாட்கள்லாம் வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, திருவோண விரதம், ஏகாதசி, சனி மகா பிரதோஷம்.
அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி புரட்டாசி 15 புதன்கிழமை சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி, திருவோண விரதம், அன்று விஜயதசமி, அதாவது புரட்டாசி 16 வியாழக்கிழமை. அதே நேரத்தில் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி புரட்டாசி 17 வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி. அன்னைக்கு பெருமாளை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அக்டோபர் 4 புரட்டாசி 18 சனிக்கிழமைக்கு சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷத்தை தவற விட வேண்டாம். ரொம்ப சஞ்சலம் இருந்ததுன்னா, மனசில் ரொம்ப சிரமம் இருந்ததுன்னா, எனக்கு ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு நம்பிக்கை உள்ளவா ஈஸ்வரனுடைய ஆலயத்தை சென்று ஈஸ்வரனுடைய ஆலயத்தில் ஒரு 11 வலம் சுற்றி வரணும். கொடிமரத்தோடு சுற்றணும், ஜுதஸ்தம்பத்தை சேர்த்து சுற்றணும். கொடிமரம் இல்லாமல் சுற்றுறா நிறைய பேர் பார்க்குறேன், அது வேண்டாம். அப்படி அந்த சிவாலயத்தை வலம் வந்து சிவனை வழிபாடு பண்ணும் பொழுது, அதுவும் நந்திகேஸ்வரர்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம் அவர் காதில் சொல்லி இந்த பிரதோஷ காலத்தில் சொல்லும்போது பிரதோஷ தினத்தில் உமா மகேஸ்வரர் உங்களுக்கு நன்மையை கொடுப்பார். வாழ்த்துக்கள், நல்லது நடக்கும், பெரும் சந்தோஷங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்க இறைவன் துணை கண்டிப்பாக இந்த வாரம் அமையும். இப்போ ராசி பலனுக்குள்ள போயிடலாம். மேஷ ராசி. மேஷராசிக்காரர்கள் முடிவுகளை மாற்றி தீர வேண்டிய நிலை ஏற்படும். ஏதாவது சில முடிவு எடுத்துட்டோங்க, நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு ஏதாவது நிர்பந்தமாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் சில முடிவுகளை மாற்றி அமைக்கிறதுனால நல்லது நடக்க போகுது. அது இந்த நன்மை இப்போ தெரியாது, பிறகு கண்டிப்பாக தெரிய வரும். மூட்டு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மூட்டு சம்பந்தமான வலிகள் வந்து நீங்கும். கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். சில விஷயத்தை பொறுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் மேஷராசிக்கு வரும். இந்த வாரத்தை பொறுத்தவரை நிறைய விஷயத்தை பொறுத்துக்குங்க, கண்டுக்காம போங்க. இந்த வாரத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். ரிஷபராசி, எதையும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. இந்த வாரத்தில் சீரியஸாக ஏதாவது எடுத்துப்பீங்கன்னு சில பேர் பார்ப்பாங்க, அதனால கூட உங்களுக்கு சிரமம் ஏற்படும். எதையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று எல்லாம் கவனத்தில் வச்சுக்கிங்க. ரொம்ப முக்கியமாக சில விஷயங்களுக்கு பதிலை தாமதமாக கூறுங்க. உடனடியாக ஒரு பதில் கூறணும்னு நினைக்காதீங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே நேரத்தில் உணவை மாற்றி யோசிக்கலாமான்னு இப்போ கொஞ்சம் தோணும். ஏதாவது டயட் ஃபுட் எடுத்துக்கலாமா, இந்த ஃபுட்டெல்லாம் வேண்டாம், அலர்ஜி வருது, இது மாதிரி ஃபுட்டு மேலே ஒரு லைக்கில் சில ஃபுட்டு மேலே லைக் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி சம்பந்தமாக கவனம் செலுத்துவதற்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் இரத்த ஓட்டம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொஞ்சம் சீர் பண்ணுறது நல்லது. பிபி சுகர்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. சீனிவாச பெருமாளை வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பை உண்டாக்கும் ரிஷபராசி.
நல்லதே நடக்கும். மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த வாரத்திலே பயணங்கள் அனுகூலமாகும். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். செலவுகள் கொஞ்சம் கூடும். ஆனால் எதிர்பார்க்கிறத நாம் யார்ட்டையாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறோம்னா அதை நாமே செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். யாராவது ஒருத்தவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்ப்போம், அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய சூழ்நிலைகள் கூட அப்படி இருக்கலாம். அப்போ அந்த செலவை நாமளே எடுத்துக்க முடியும், அந்த வேலைகளை நாமளே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ மன கஷ்டம்லாம் பட வேண்டாம். சில விஷயத்தை பிடிச்சி செய்யுங்க மிதுன ராசி, அது நல்லது நடக்கும். வெயிறு உபாதைகள், ஸ்டொமக் பெயின் ஏற்படும். அதுவும் அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சாப்பாட்டில் கொஞ்சம் பார்த்து இருங்க. கோவிந்த நாமம் சொல்லுங்க. மிதுன ராசி நிறைய செலவு பண்ணி சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணலாம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கடகராசி. செலவுகள் கூடும். பர்ச்சேசிங் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். பர்ச்சேஸில் ரொம்ப பிடிக்கும். ஏதாவது வாங்கணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும் அப்படின்னு நிறைய பிளான்லாம் போட்டு சில பிளான்லாம் டெலீட் வேற பண்ணிட்டு சில பிளானை தெரியாமல் மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஹைடில் வச்சுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பொருளை வாங்கினது கூட யாருக்கும் காட்டாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தனக்கு பிடித்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்தில் சாப்பாடு, ஜாலி, ரொம்ப விஷயங்களை ஈஸியாக பேசுறது, நம்மளுடைய மரியாதையை உயர்த்திக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். டேலண்ட்டை வெளியில் வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அன்பு கவலைன்னு சொல்லுவாங்க. அன்பு சம்பந்தமான கவலைகள் கொஞ்சம் ஏற்படும். அதே நேரத்தில் வெளியூர் பயணங்கள் ஏற்படும். ஒரு விதமான பயம் வரும். ஆனால் பயம் வந்து நீங்கும். இந்த காலகட்டத்தில் பெருமாளை வழிபாடு பண்ணுவது கடகராசிக்கு சிறப்பு உண்டாகும். நல்லது நடக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்தவரை திடீர் உடல் நல குறைவு ஏற்படும். ஆனால் மாறிடும், பயப்படாதீங்க. ஃபுட் கண்ட்ரோல் கொஞ்சம், ஃபுட்டில் டயட் கண்ட்ரோல்லாம் கொஞ்சம் தேவைப்படுது. இந்த சிறுநீரக பாதிப்புகள், இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில விஷயத்தில் கவர்மெண்ட்டோ இல்லை உங்களுடைய மருத்துவமோ ஏதாவது சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுறது சிம்மராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை அழகு. முக்கியமாக பொறுத்த வரைக்கும் சில ப்ராப்ளங்கள் வராமல் உடல் நலத்தில் கவனப்படுத்துவது நல்லது. பண தட்டுப்பாடுகள் நீங்கும். குடும்பத்தில் உள்ளவங்க உங்கள் மீது அக்கறை செலுத்துவதை பார்த்து நீங்களே பிரமிப்படைவீங்க. என்னடா நம்ம மேலே இவங்கள அக்கறை செலுத்துகிறாங்க, திடீர்னு தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, வந்து பார்க்குறாங்க. இதெல்லாம் இப்போ இந்த வாரத்தில் நடக்கும். உங்கள் மேலே பல பேருக்கு நம்பிக்கை பிறக்கும், அன்பு பிறக்கும். பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நாராயண மந்திரம் சொல்லுங்க, நல்லது நடக்கும். kanni raasi. kanni ராசிக்கு வருமானம் ஒரு பக்கம் வரும், செலவு இன்னொரு பக்கம் வரும். வருமானமும் ஒரு கவலையை கொடுக்கும். என்னப்பா இந்த வருமானம், இதை எதிர்பார்த்து அது வரலன்னு. செலவு இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இது இப்படி வருதே அப்படின்னு. ஆனால் பரவாயில்ல, பழைய மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கணுங்கிற எண்ணம் மனசில் வந்துடும். நம்ம ஏதாவது ஒரு புதுச விஷயத்தை விட பழசை ஏற்படுத்திப்போம், நம்ம இனிமேல் பழைய மனுஷனாகவே இருப்போம் அப்படிங்கிற எண்ணம்லாம் கன்னிராசிக்கு உருவாகும். அது என்னங்க புது மனுஷன் பழைய மனுஷன் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சு கூட இன்னொருத்தனுக்கு துரோகம் பண்ண தெரியாது, தெரிஞ்சு கூட ஒரு விஷயத்துலேருந்து ஒதுங்கி இருக்க தெரியாது. இப்போ திடீர்னு இந்த வாரத்தில் நம்ம புதுசாக இருக்கணும், இனிமேல் நம்ம எதுலையும் தலையிடக்கூடாது, ஒதுங்கி இருக்கணும், நம்ம பணத்தை பற்றி பார்க்கணும், வருமானத்தை பற்றி பார்க்கணும், செலவை கட்டுப்படுத்தணும் அப்படின்லாம் பிளான் போடுவீங்க. பாதியிலேயே அந்த பிளானை முறியடிச்சிட்டு நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது ராஜா, நம்ம சாதாரணமாகவே இருந்துரும்னு பழைய பிளானுக்குள்ளேயே வந்துடுவீங்க. மனசை கேட்காம எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. உங்கள் மனசில் கேளுங்க. பழைய பகை இப்போ உங்களுக்கு சில பேர் உங்களுக்கு நண்பர்கள் ஆவாங்க, சில பேரை பற்றி புரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த வாரம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் மனம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்லது நடக்கும். துலா ராசி, செலவு கூடும். கொஞ்சம் சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா பாரத்தை சமாளிக்க வேண்டிய கட்டாயம். பாரம்னு சொல்லுவாங்களே, ஆண்டவன் கொடுத்துட்டான் ஒரு பாரம், அந்த பாரத்தை சமாளிக்க வேண்டிய கட்டாயம். நாம் செய்கிறத கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கேர்ஃபுல்லாக செய்யுங்க, தப்பாக எதுவும் பண்ணிடாதீங்க. இந்த வாரத்தில் உங்களுக்குள்ள ஒரு கணக்கை போடுங்க. நம்ம போடுற கணக்கு சரியா அப்படின்னு ஒரு நோட்டு போட்டு கூட கணக்கு போடுங்க. செலவுகளை கணக்கு போட்டு பாருங்க. மறக்க முடியாமல் எல்லாத்தையும் தலையில் வச்சுக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் தலையில் ஏற்றிடாதீங்க. அதனால் ஏதாவது ஒரு நோட்டு போட்டு உங்களை தெரிஞ்சுக்கிட்டு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு அனுபவ விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரை விதி அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். விதினா என்னங்க அப்படின்னா, நம்ம சில விஷயத்தை நோட் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஒரு சில விஷயத்தை நோட் பண்ண மறந்துடுவோம். அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். அதனால் இந்த வாரத்தில் எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக நோட் பண்ணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போது எச்சரிக்கையாக பேசுங்க. பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் நாக்கில் உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். நிச்சயம் நல்லது நடக்கும். விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்தவரை பயணங்களால் செலவு கூடும். எதிர்பார்க்கறத விட செலவு எக்கச்சக்கமாக எட்டிக்கின்னு போயிடும். அப்புறம் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் பயணங்கள் நமக்கு அனுகூலத்தையும் கொடுக்கும். ஆனால் பயணம் ஒன்றும் சிறப்பாக இல்லைப்பா. போன பயணத்துக்கும் வந்த செலவுக்கும் போகாமே வீட்டிலே இருந்திருக்கலாம், அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் போ அப்படின்னு கூட தோணும். சில பர்ச்சஸ் லாபம் ஏற்படும். அரிய வகை பொருட்கள் உங்கள் கண்ணில் இந்த வாரத்தில் படும். ஆஹா, நான் இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இந்த பொருள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு அதில் ஒரு திருப்தி ஏற்படும். வருமான உயர்வு உண்டு. எதிர்பார்த்த இடத்துல பணம் கிடைக்கும். சமூக சிந்தனைகள்லாம் கொஞ்சம் மேலோங்கும். தந்தையை பற்றி ஒரு கவலை மேற்கொள்ளும். தந்தை தாய் உறவுகளை பற்றி இவங்களை கொஞ்சம் நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படும். சிலருக்கு உதவி பண்றதுனால நீங்க சந்தோஷமும் அடைவீங்க. நாராயண வழிபாடு பண்ணுங்க, நலம் உண்டாகும். விருச்சக ராசி.
தனுசு ராசி, புதிய பயணங்கள் அனுகூலமாகும். உங்களை நம்பி வரக்கூடிய சில நல்ல விஷயங்கள் வரும். உங்களை நம்பி சில பொறுப்பை ஒப்படைப்பாங்க. உங்களுக்கே சில ஆச்சரியமா இருக்கும், என்னடா தெரியாம வந்து கொடுத்துட்டாங்களா நம்மள்ட்ட, நம்மளையெல்லாம் நம்புறாங்க, பரவாயில்ல நம்பிட்டாங்களே, அதுக்கு நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு நல்லது செய்யக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்தில் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் வருங்காலத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை தனுசு ராசிக்கு கொடுக்க போகிறது. கிரகங்களால் ஏற்பட்ட தொந்தரவுகள், கிரகத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இப்ப சால்வ் ஆக போகுது. ஏதாவது ஆலய பிரவேசங்கள் செய்து அந்த ஆலயத்தின் மூலமாக ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசிக்கு உண்டு. தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த லிக்யூர், அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிற இடங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து தண்ணி குடிங்க. ஏன்னா எதையாவது தண்ணி குடிக்கிறன்ற பேரில் அது ஒத்துக்கு வராமல் ஒத்து சாப்பிட்டுட்டு அதில் ஃபீவர், உடம்புல ஏதாவது வைரஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. விநாயக பெருமானையும் சீனிவாச பெருமாளையும் வழிபாடு பண்ணுவது தனுசுக்கு சிறப்பை உண்டாக்கும். நல்லது நடக்கும். மகர ராசி, வழிபாடுகள் அதிகரிக்கும். மகர ராசிக்கு வழிபாடுகள்ல திருப்தி கிடைக்கும். அதாவது கோவில் குளங்கள் போயிட்டு வர்றதுனால நிம்மதி ஏற்படும். புதிய உறவுகளை சந்திக்கிறதுலையும் பழைய நண்பர்களை சந்திக்கிறதுலையும் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதே மாதிரி வருமானம் உயரும். அதுல சில பேருக்கு உதிரி வருமானம் கிடைக்கும். சுவாமி நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த உதிரி வருமானம் எனக்கு கிடைச்சி என்னை கொஞ்சம் தூக்கி விட்டுடுச்சு அப்படின்னு இந்த வாரத்துல நீங்க கண்டிப்பாக சொல்ல முடியும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மாங்கல்ய பலன் ஏற்படும். மாங்கல்யம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வீட்டில் நடக்கும். ஏதாவது ஒரு பொருள் காணா போயிட்டுன்னா அந்த பொருளை மீண்டும் தேடி கண்டுபிடிச்சிருங்க, அதுல ஒரு திருப்தி ஏற்படும். சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனக்குறைவு, மறதி ஏற்படும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நிச்சயமாக இந்த வாரத்தை பொறுத்தவரை வருமானத்தின் மூலமாக மகிழ்ச்சி பெருகக்கூடிய வாரம். இயற்கை சீற்றங்கள் திடீர்னு நம்மளை கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தும், சமாளிச்சிருவீங்க. பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். கும்பராசி, கும்பராசிக்கு சாபங்கள் விலகக்கூடிய வாரம். சில பேர் உங்க மேல ஒரு சாபத்தை கொடுத்துருவாங்க. அந்த சாபங்கள்லாம் இந்த வாரத்துல அவங்களே வாபஸ் வாங்கிப்பாங்க. அதனால சுருக்கமாக கொஞ்சம் பேசுங்க. ரொம்ப லென்த்தாக யாருக்கிட்டையும் பேச வேணாம். இந்த வாரத்தில் உங்களுடைய அமைதி பல பேரை வந்து ஏன் இவங்க இப்படி அமைதியாக இருக்காங்க, ஏன் இவங்க இப்படின்னு உங்களை ஏன் அப்படிங்கிற கேள்வி மற்றவங்க கேட்கறதுக்கான அற்புதமான வாரம். அதில் தான் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. நேர காலம் கொஞ்சம் கடைபிடிங்க. கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் இந்த வாரத்தில் அவசியம் தேவை. சொன்ன நேரத்துக்கு ஒரு இடத்துக்கு போங்க, சொல்கிற சொல்ல காப்பாற்றுங்க. இந்த நேர காலத்தினால் உங்களுக்கு ஒரு கௌரவம் உயரப்போகுது. இன்னைக்கு நீங்கள் நேர காலத்தை சரியாக கடைபிடிக்கும் போது இன்னும் ஒரு 6 மாசத்துல இந்த கும்பராசிக்கு ஒரு முக்கியத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். அன்னைக்கு பார்த்தேன் சார், அவர் கரெக்டாக பண்ணார், அதனால இன்னைக்கு நம்ம அவருக்கு அந்த பதவியை கொடுத்துருவோம், பொறுப்பு கொடுப்போம் அப்படின்னு உங்களுக்கு தேடி பொறுப்புகள் வரும். இன்று நீங்கள் நேர காலத்தை கடைபிடிக்கிறதுனால வருமானம் உயரும், பயணங்கள் அனுகூலமாகும், நிச்சயமாக நிம்மதி கிடைக்கும். கும்பராசிக்கு பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை பர்ச்சஸ்கள் பயணம் தரும். கொஞ்சம் பர்ஸு காலியாகும். எதிர்பார்க்குற செலவு 100 ரூபாய்க்கு பண்ணலாம்னு நினச்சி ஒரு பர்ச்சேஸ் பண்ண போனீங்கன்னா திடீர்னு 150 ரூபா 200 ரூபாயா போயிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் துணி தான் சார் எடுக்க போனேன், ஆனால் எலக்ட்ரானிக் ஐட்டத்தை சேர்த்து வாங்க வேண்டியதாக போச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி இலவசங்கள்லாம் யாராவது கொடுத்தா ஏமாறாதீங்க. இலவசத்தின் மீது மோகம் வைக்க வேண்டாம், அதில் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் சில பொருட்கள் கை தவறி விழ வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது, வண்டியாக இருக்கட்டும், வந்து பொருள் செல்ஃபோனாக இருக்கட்டும், கொஞ்சம் பார்த்துங்க. மன வளர்ச்சி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இருக்கணும். அப்புறம் மன பயம் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. முருகபெருமானையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் ஞாபக சக்தியையும் கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, அட்டென்ஷன், எல்லா இடத்துலையும் ஒரு அட்டென்ஷன் பவரில் இருந்தீங்கன்னா மீனராசி சிறப்பான லாபத்தை கண்டிப்பாக பெறுவீர்கள். நண்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை எல்லா ராசிகளுக்கும் ஒரு நல்ல பலன், அதிர்ஷ்ட யோகங்கள் உச்சம் பெறக்கூடிய காலம்தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த வாரத்தில் நம்ம சில விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஹனுமான் சாலின்னு சொல்லுவாங்க. ஹனுமானுடைய மந்திரம் அதிகமாக எல்லாரும் சொல்லுங்க. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு வீரம் வேண்டும், ஒரு தீரம் வேண்டும், ஞாபக சக்தி வேண்டும், எல்லா இடத்திலும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் வேண்டும். லக்ஷ்மி ஹயக்ரீவர், லக்ஷ்மி நாராயணர், லக்ஷ்மி நரசிம்மர், ஹனுமான், இந்த சுவாமியை இந்த வாரத்தில் அதிகமாக வழிபாடு செய்ய நம்ம வாழ்க்கையில் எதிரிகள் இல்லாமல் போவாங்க. நமக்கு கல்வி விருத்தி ஏற்படும், ஞாபக சக்தி ஏற்படும், நல்ல நிலைமையில நம்ம வீர தீரத்தோடு செயல்படலாம், வெற்றியும் பார்க்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன் ஒரு புது பரிணாமத்தோடு. நல்லதே நடக்கும்.